விரலி என்ற கிராமத்தில் முத்தப்பன் சரஸ்வதி என்ற தம்பதிகள் வாழ்ந்து வந்தனர். இவர்களுக்கு சுபின், சுகன், சுதன் என்ற மூன்று ஆண் குழந்தைகள் இருந்தனர். இதில் சுபின், சுகன் இரண்டு பேரும் திமிரு பிடித்தவர்கள். சுதன் அமைதியானவன், எல்லாருக்கும் உதவு குணம் படைத்தவன். இவர்கள் தோட்டம் வீட்டில் பணிபுரிய நிறைய பணியாட்கள் வேலைக்கு உண்டு. முத்தப்பன் தன்னிடம் வேலை பார்க்கும் வேலை ஆட்களுக்கு நியாயமாக ஊதியம் வழங்குவார். ஒரு நாள் தனது வேலை ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்க ரூபாயை பீரோவில் எடுத்து வைத்து இருந்தார் முத்தப்பன். இதை கவனித்துக் கொண்டிருந்த சுபின் சுகனும் யாருக்கும் தெரியாமல் அந்த பணத்தை எடுத்தனர். இதை பார்த்த சுதன் தன் அப்பாவிடம் சொல்லுவேன் என்று கத்தினான். அந்த நேரம் பார்த்து முத்தப்பனும் சரஸ்வதியும் அங்கு வருவதை பார்த்த சுபின் சுகனும் கையில் இருந்த ரூபாயை சுதனிடம் பீரோவில் வைக்க கொடுத்தனர். முத்தப்பன் சுதன் கையில் ரூபாய் இருப்பதை பார்த்து கொண்டு கோபத்துடன் திட்டினார். சுபின் சுகனும் தம்பி ரூபாயை திருடி கொண்டு போக போனான், நாங்கள் தான் அவனை தடுத்து நிறுத்தினோம் என்று பொய் சொன்னார்கள். உடனே முத்தப்பன் சுதனை ஆத்திரத்தில் அடித்தார். சரஸ்வதி எவ்வளவு தடுத்தும் அவர் அடித்துக் கொண்டே இருந்தார். முத்தப்பன் என் கண்ணு முன்னால் நிற்காதே, எங்கேயாவது போ என்று சுதனை அடித்தார். சுதன் அழுது கொண்டே தூங்கினான். நாம் இந்த வீட்டில் இருந்தால் தனது அண்ணன்களால் நமக்கு இன்னும் நிறைய பிரச்சனை வரும் என்று நினைத்து இரவோடு இரவாக வீட்டை விட்டு வெளியேறி ரயில் நிலையத்திற்கு சென்று ரயிலில் ஏறி தெரியாத இடத்திற்கு சென்று விட்டான். திசை தெரியாத இடத்தில் திக்கு முக்காடி நின்றான். அப்போது ஒரு தம்பதி சுதன் அங்கும் இங்கும் திரிவதை பார்த்து அவனை தனது வீட்டிற்கு அழைத்து சென்றனர். அந்த தம்பதிகளுக்கு குழந்தை கிடையாது. அதனால் சுதனை அன்போடு வளர்த்து வந்தனர். இங்கே விரலி கிராமத்தில் சுதனை காணாமல் முத்தப்பனும் சரஸ்வதியும் மகனை காணாமல் எங்கு எல்லாமோ தேடினர். எங்கு தேடியும் சுதனை காணவில்லை. காவல் நிலையத்திலும் புகார் கொடுத்தனர். இருந்தாலும் சுதனை பற்றி எந்த தகவலும் கிடைக்க இல்லை. கொஞ்ச நாட்கள் சுதனை தேடி தேடி அவர்கள் அலுத்து விட்டனர். தன் மகன் உயிரோடு இருந்தால் என்றாவது ஒரு நாள் தன்னை தேடி இந்த ஊருக்கு வருவான் என்று மட்டும் நம்பினார்கள். சுபினும் சுகனும் தனது தம்பிக்கு தாங்கள் செய்த துரோகத்தை நினைத்து அழுதனர். கடவுளிடம் தனது தம்பியை எப்படியாவது தன்னிடம் கொண்டு சேர்க்கும்படி வேண்டினார்கள். சுபினும் சுகனும் தாங்கள் செய்த தவறை உணர்ந்து தனது தாய் தந்தையிடம் கூறி மன்னிப்பு கேட்டனர். சரஸ்வதி, இப்போ நீங்கள் தவறை உணர்ந்து கொண்டு என்ன பலன், என் மகனை காணாமல் தவிக்கிறேன் என்று அழுதாள். சிவா சிந்து சுதனை தான் பெற்ற குழந்தைகளைப் போலவே வளர்த்து வந்தார்கள். அவனுக்கு எல்லா கலையையும் கற்றுக் கொடுத்தனர். சுதன் படிப்பிலும் விளையாட்டிலும் எல்லாவற்றிலும் சிறந்தவனாக விளங்கினான். சுகனும் சுபினும் நன்றாக படித்து முடித்தனர். சுபின் டாக்டர் படிப்பை படித்தான். சுகன் என்ஜினியர் படிப்பை படித்தான். சுதன் நல்ல முறையில் படித்து கல்லூரி படிப்பை முடித்தான். கலெக்டர் பதவிக்கான தேர்விற்கு ஆகி கொண்டு இருந்தான். சுதன் அரசு என்ஜினியராகவும் சுபின் அரசு டாக்டராகவும் பணிபுரிந்து வந்தார்கள். சுதனும் கலெக்டர் தேர்வில் பாஸ் ஆகி வேறு மாநிலத்திற்கு கலெக்டராக வந்தான். தனது வளர்ப்பு தாய் தந்தையை தன்னுடன் அழைத்து வந்து தனி வீட்டில் தங்கி இருந்தார்கள். சுதனின் வளர்ப்பு தாய் தந்தைக்கு இங்குள்ள மொழி தெரியாது. ஆனால் சுதன் பத்து வயது வரை இங்கே பிறந்து வளர்ந்ததால் அவனுக்கு ஓரளவு இங்குள்ள மொழி தெரியும். நமது மாவட்டத்திற்கு புதிதாக கலெக்டர் பதவி ஏற்கிறார், அவருடைய பேரும் சுதன்தான் என்று ஊரில் பேசியதை கேட்டு சரஸ்வதி முத்தப்பனும் தனது மகனாக அவன் இருக்கக்கூடாதா என்று மனதில் நினைத்தனர். சரஸ்வதியும் முத்தப்பனும் உடனே தனது மகன்களுக்கு போனை போட்டு, நமது மாவட்டத்திற்கு புதிதாக ஒரு கலெக்டர் வந்து இருக்கிறார், அவர் பெயர் நமது தம்பி பெயர் போல இருக்கிறது, ஒருவேளை அது நம் தம்பியா இருக்குமோ என்று அழுதார்கள். உடனே சுபினும் சுகனும் புதிதாய் வந்து இருக்கும் கலெக்டர் நமது தம்பி இல்லை, அவர் இந்தி பேசுகிறவர், நீங்கள் குழம்ப வேண்டாம் என்று ஆறுதல் கூறினார்கள். சுதன் தனக்கு இருக்கிற வேலைகளை எல்லாம் படபடவென்று செய்து முடித்தான். இருந்தாலும் தனது தாய் தந்தை நினைத்து பதினைந்து வருடங்கள் நாட்களே கிடையாது. ஒரு நிமிடம் அவன் யோசிக்காமல் வீட்டை விட்டு போனது. இந்த பதினைந்து வருடம் நரகமாக இருந்தது அவனுக்கு. மொழி தெரியாத இடத்தில் வந்து தன்னால் திரும்பவும் ஊருக்கு போக முடியாமல் தவித்தான். வளர்ந்த பிறகு தான் ஒரு உயர்ந்த பதவியில் சென்ற பிறகு தான் தனது அம்மா அப்பா அண்ணன்களை சந்திக்க வேண்டும் என்று முடிவு எடுத்தான். அதற்காகவே இந்த மாவட்டத்திற்கு கலெக்டராக வந்தான் சுதன். சுதன் ஒரு நாள் விரலி கிராமத்திற்கு பாலம் திறக்க வந்தான். அங்கே கலெக்டர் வந்ததும் மக்கள் குறைகளை தீர்க்க மனுவை கொடுத்தனர். சுதன் அவர்களிடம் தமிழில் பேசினான். எல்லாரும் ஹிந்தி பேசுகிற கலெக்டர் இவ்வளவு அழகாக தமிழ் பேசுகிறாரே என்று வாயடைத்து பார்த்தனர். சுதன் அங்கே இருந்து தனது ஊருக்கு டிரைவரை போக சொன்னான். அங்கு சென்று தனது குலதெய்வ கோவிலில் வழிபட்டான். அங்கிருந்து தனது வீட்டிற்கு திரும்பினான். கலெக்டர் கார் முத்தப்பன் சரஸ்வதி தம்பதி வீட்டில் போய் நின்றதும் அனைவரும் அவர்களை ஆச்சரியமாக பார்த்தனர். அவர்களுக்கு சுதனை அடையாளம் தெரியவில்லை. அவர்களிடம் காப்பி கேட்டு குடித்துவிட்டு உங்களுக்கு என்ன குறை இருக்கு என்று கேட்டான் சுதன். இதை எதிர்பார்க்காத அவர்கள் எங்கள் மகனை கண்டுபிடித்து தந்தால் போதும் என்று அழுதனர். சுதனும் அவர்களை பார்த்து விட்டான். உங்கள் மகனை கண்டுபிடித்து தந்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று சுதன் கேட்டான். உடனே முத்தப்பன் சரஸ்வதியும் நீ என்ன கேட்கிறீர்களோ அதை நாங்கள் தருகிறோம் என்று சொன்னார்கள். உடனே சுதன் ஒரு வாரம் கழித்து உங்கள் வீட்டிற்கு உங்கள் மகனை நான் அழைத்து நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் அவனை பார்க்க ஆவலுடன் காத்திருங்கள் என்று கூறிவிட்டு சுதன் கண்ணீருடன் அங்கிருந்து கிளம்பி விட்டான். உடனே முத்தப்பன் தன் மகன்களிடம் உங்கள் தம்பி வருகிறான், நீங்கள் கண்டிப்பா இந்த நாள் வீட்டில் இருக்க வேண்டும், அன்று மட்டும் விடுமுறை சொல்லிவிட்டு ஊருக்கு என்று கூறினார். சுபினும் சுகனும் தனது தம்பியை பார்க்க அந்த நாளுக்காக காத்திருந்தனர். சுதன் தனது வளர்ப்பு தாய் தந்தையிடம் நடந்ததை கூறினான். அவர்களும் சுதனின் பெற்றோரை பார்க்க தாங்களும் உடன் வருவதாய் கூறினர். சுதன் சொன்ன நாளும் வந்தது. இங்கே முத்தப்பன், சரஸ்வதி, சுபின், சுகன் மற்றும் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சுதனின் வருகைக்காக காத்திருந்தனர். அவர்கள் எதிர்பார்த்தபடியே கலெக்டர் காரும் வந்தது. அதிலிருந்து சுதனும் அவனது அம்மா அப்பா இறங்கினார்கள். உடனே சரஸ்வதி, எனது மகன் எங்கே எங்கே என்று தேடினாள். உடனே சுதன், முதலில் நான் கேட்பதை எனக்கு தாருங்கள், அடுத்து உங்கள் மகனை நான் காட்டுகிறேன் என்று கூறினான். உடனே முத்தப்பன், என்னப்பா உனக்கு வேணும், அதை தயங்காமல் கேள், என் உயிரை கொடுத்தாவது நிறைவேற்றுவேன் என்று கூறினார். உடனே சுதன், நீங்கள் உங்கள் உயிரை எனக்கு கொடுக்க வேண்டாம், இருவரும் சேர்ந்து எனது வலது கால் பாதத்தில் ஒரு முத்தம் தர வேண்டும் என்று கேட்டான். சரஸ்வதி முத்தப்பன் குழப்பத்தில் நின்றனர். அப்போது சுபினு சுகனும் ஒரு முத்தம் தானே, அதை தயங்காமல் கொடுங்கள் என்று கூறினார்கள். உடனே சரஸ்வதியும் முத்தப்பன் சுதனின் வலது கால் பாதத்தில் முத்தமிட்டதும் ஓவென்று கதறி அழுதனர். என் மகன் நீதான், காணாமல் போன எங்கள் மகன் கலெக்டராக வந்திருக்கிறான் என்று கதறி அழுதனர். சுபின் சுகனை பார்த்து, இதுதான் உங்கள் தம்பி, உங்கள் தொப்புள் கொடி உறவு நம்மை தேடி வந்திருக்கிறது. அவன் காலில் இலை வடிவில் பெரிய மச்சம் உள்ளது என்று அழுதார்கள். உடனே சுதன், நான் தான் உங்கள் மகன், அதுதான் உங்களை தேடி இங்கு வந்தேன் என்று சொல்லிவிட்டு வீட்டை விட்டு போனதில் இருந்து இப்போ நடப்பது வரை அனைவரிடமும் கூறினான். உடனே சிவாவும் சிந்துவும், எங்கள் கடமை முடிந்து விட்டது, நாங்கள் எங்கள் பணியை செய்ய போகிறோம், முடிந்தால் வருடத்திற்கு ஒரு முறை எங்களை வந்து பாருங்கள் என்று சிரித்த முகத்துடன் சொல்லிவிட்டு தங்கள் பணியை செய்ய புறப்பட்டு சென்றனர். சுதனின் வீட்டில் உள்ளவர்கள் எவ்வளவு தடுத்தும் அவர்கள் கேட்காமல் கிளம்பினர். இங்கே சரஸ்வதி தனது தொப்புள் கொடி உறவு திரும்ப நினைத்து ஆனந்தம் அடைந்தாள். சரியாக ஒரு ஆறு மாதங்கள் ஆகியிருக்கும். சுதன் தனது தாய் தந்தையை பார்க்க தனது ஊருக்கு கிளம்பினான். நேரடியாகவே அவர்கள் நடத்தும் ஆசிரமத்திற்கு போனான். அங்கே வெளியில் ஒரு பலகையில் இந்தியில் தொப்புள் கொடி உறவே என்னை தேடி நீ வருவாய், உன்னை பிரிய மனம் இல்லை, இந்த உலகத்தை விட்டே போகிறோம், எங்கள் ஆசை என்று உனக்கு இருக்கும் என்று எழுதப்பட்டு இருந்தது. அங்கே சிவா சிந்து போட்டோவில் மாலை போடப்பட்டு இருந்தது. சுதன் அதை பார்த்து கதறினான். உடனே அவர்கள் போட்டோவில் இருந்த மாலைகள் சுதனின் கழுத்தில் விழுந்து அவனுக்கு ஆசி வழங்கி சென்றது.